உலகிலேயே நெல்லு பிறந்தது எந்த நாடுன்னு தெரியுமா? ஏன் நான் காட்டுயானம் சொன்ன உடனே நான் கைத்தட்ட சொன்னேன் தெரியுமா? nammalvar ஐயா அந்த காலத்திலேருந்து தொடங்கின ஒரு போராட்டம் நிறைய விவசாயிகள் பண்றாங்க. That is the first step. Kaveri தாய், இந்த மண்ணும் தாய், இந்த நெல்லும் தாய். இன்னைக்கு இருக்கிற விவசாயி கையில தான் உங்களோட லைஃபே இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு பீரியட்ல தான் அன்னைக்கு பார்த்தா இவ்வளவு நம்ம நாட்டு ரகங்கள், நாட்டு ரகங்களை பத்தி கேட்டிருக்கீங்க இல்லை? ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்குறேன், நாட்டு ரகங்கள். சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன் தொடக்கத்திலேயே. திருவாரூர் இந்த ஏரியாவில் இல்லைன்னா திருத்துறைப்பூண்டி, கடலூர் மாவட்ட, இந்த நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி, இந்த பெல்ட்டில் டெல்டா மாவட்டங்களில் இருக்கிற நாட்டு ரகங்களோட ஒரு பத்து பேர், பத்து நாட்டு அரிசி நெல்லோட சொல்ல முடியுமா? விவசாயிகள் சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும்னு. நாம இவங்க கிட்ட கேட்டுக்கலாம், நம்ம சிறுவர், நம்ம யங்ஸ்டர்ஸ் கிட்ட தெரியுமான்னு. ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் சொல்ல முடியுமா?
கருப்பு கவுனி அரிசி, சிகப்பரிசி, சிகப்பரிசி,
கருப்பு கவினி, வெரி குட். சிகப்பரிசி ஒரு வெரைட்டியா சொல்ல முடியாது.
குதிரைவாலி,
குதிரைவாலி, ஆ ரைட்.
மாப்பிள்ளை சம்பா.
மாப்பிளை சம்பா. அடுத்தது அடுத்தது இப்போ ஒரு நாலாச்சு இல்ல? யாருக்காவது தெரியுமா?
கருங்குருவை, ஆத்தூர் கிச்சடி சம்பா,
கருங்குருவை, ஆத்தூர் கிச்சடி சம்பா,
தங்க சம்பா, தங்க சம்பா,
தங்க சம்பா,
காட்டுயானம்.
காட்டுயானம். காட்டுயானத்துக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. சரி, சொல்லுமா.
வணக்கம் ஐயா. நான் வந்து என் பேர் யாழினி தவச்செல்வன். என் நான் வந்து இப்போது பிஎஸ்சி என்விரான்மெண்டல் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன்.
Very good.
நாங்கள் வந்து தொடர்ந்து இயற்கை விவசாயம் பற்றி நம்மளோட மாணவர்கள் மாணவர்கள்லாம் சேர்ந்து நடவு விழா பண்ணிட்டு இருக்கோம்.
சரி
தொடர்ந்து எட்டு வருடங்களாக பண்ணிட்டு இருக்கோம்.
சரி,
நம்மளுடைய பாரம்பரிய நெல் ரகங்களை தான் வந்து முக்கியமாக பண்ணிட்டு இருக்கோம்.
Very good. சரி, அப்போ நான் இதை நிறுத்துறேன். Thank you, தேங்க்யூமா. இது ஒரு பிரமாதமான ஸ்டார்டிங். நான் இந்த கேள்வியிலிருந்து கிடைச்ச பதில் கொஞ்சம் பேர் சொன்னாங்க. ஆனா இங்க இருக்கிற மற்றவங்களுக்கெல்லாம் அவ்வளவு தெரியல. தெரியும் நாட்டு ரகங்கள் இருக்குன்னு தெரியும், ஆனா வெரைட்டிஸை பத்தி தெரியல. அப்போ ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு அந்த பீரியட்ல அவ்வளவு நாட்டு ரகங்கள் ஒன்றும் திருப்பி இல்லை. ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல மூவாயிரம் நாட்டு ரகங்கள் நெல் மட்டும் இருந்தது. மூவாயிரத்துக்கு மூவாயிரம் பேர் இருந்தது. நீங்க யோசிச்சு பாருங்க, அவ்வளவு ரிச், ரிச்னஸ் சொன்னா அதுதான்.
பணக்காரன் ஆகுறது இல்லை, காசு சம்பாதிக்கிறது இல்லை, இந்த இதுதான் நம்ம நாட்டோட ரிச்னஸா இருந்தது. சரியா? கேரளாவில் பார்த்தாலும் அப்படிதான், ரெண்டாயிரம் மூவாயிரம் வெரைட்டிஸ் இருந்தது. இந்தியாவில ஒரு காலத்துல எவ்வளவு நாட்டு ரகங்கள் நெல்லுல மட்டும் இருந்தது தெரியுமா? கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் நெல் ரகங்கள் இந்தியாவில் இருந்துதான். நீங்க யோசிச்சு பாருங்க, சின்ன விஷயமா? ஏன் இவ்வளவு ரகங்கள் இந்தியாவில் இருந்தது? அதுவும் இந்த ஈஸ்டர்ன் பெல்ட் தான். பெங்கால்ல இருந்து தொடங்கி அப்படி வந்து ஒரிசா, ஒரிசால தான் அந்த பெல்ட்டை நாம இங்கிலீஷ்ல ஜெயப்பூர் டிராக்ட்னு சொல்லுவோம். இப்படி வந்து சவுத்துல வந்து தமிழ்நாட்டுல, ஆந்திர பிரதேஷ் தமிழ்நாட்டுலாம் வந்து கேரளா சைட்ல வந்து கர்நாடகா, அந்த லெவல் இந்த பெல்ட்ல தான் அது இருந்தது. இவ்வளவு வெரைட்டி. அங்கங்க கொஞ்சம் வெரைட்டி மற்ற இடங்கள்ல இருந்தது. ஆனா இதுதான் அதோட மெயின் பெல்ட். ஒரு விஷயம் தெரியுமா? உலகிலேயே உலகிலேயே நெல்லு பிறந்தது எந்த நாடுன்னு தெரியுமா? இந்தியா தான். இங்கதான் பிறந்தது, இந்த நாட்டுல பிறந்தது. இப்போ எவ்வளவு வெரைட்டி இருக்குன்னு கேட்டா எண்ணி கூட நமக்கு சொல்ல முடியல. இல்ல, உங்களுக்கும் அவ்வளவு தெரியல. தெரிய வேண்டிய விஷயம் தானே, தெரிய வேண்டிய விஷயம் தானே. சரி, அப்ப படிக்கிற பாடத்துல இது வரணும், அதை பற்றி தான் நான் சொல்றேன். அடுத்ததா அப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு பீரியட்ல நம்ம பார்க்கும்போது nammalvar ஐயா இயற்கை விவசாயத்தை அப்படியே முன்னாடி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப வேலை பண்றாங்க. எல்லா இடத்துலையும் போய் இயற்கை விவசாயத்தை உருவாக்கி மக்கள் கிட்ட, ஏன்னா அந்த இயற்கை விவசாயத்துல தான் நம்ம ஃபியூச்சர் இருக்குன்னு ஒரு ஒரு கான்செப்ட். அது வரைக்கும் பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சு இப்போ இப்போ அப்படிதான் நிறைய விவசாயிகள் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு தூண்டல், ஒரு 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 உணர்ச்சி வந்திருக்கு, இயற்கை விவசாயம் செய்யணும். சரி, நான் பூச்சி மருந்து அடிச்சா செய்யறேன், ஆனா சரி சரியான விவசாயம் செய்யணும்னா இயற்கை விவசாயம் செய்யணும்னு அப்படியாவது இப்போ ஒரு விழிப்புணர்ச்சி இருக்கு. அப்ப நீங்க பார்த்தா அந்த காலத்துல ஐயா தான் சொன்னாங்க, நம்ம பேசும்போது நம்ம இயற்கை விவசாயம் செய்யறோம், ஆனா நம்ம நாட்டு ரகங்கள் திருப்பி கொண்டு வர வேண்டி இருக்கு. ஏன்னா அன்னைக்கே சொன்னாரு, நம்ம காலநிலை காலநிலை தப்பாய் கொண்டிருக்கு, அதுல பிரச்சனைகள் வந்திருக்கு, காலநிலை மாற்றம் ரொம்ப பயங்கரமான பிரச்சனையா வரும். கேரளாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் வரும். அப்போ அன்னைக்கு இருக்கிற லேப் வெரைட்டி இல்லைன்னா நம்ம யூனிவர்சிட்டி வெரைட்டி இல்லைன்னா லேப் வெரைட்டி இல்லைன்னா நம்ம ஆராய்ச்சி செஞ்சு செஞ்ச வெரைட்டிக்கு இந்த நாட்டுல வளர்ந்த வெரைட்டி இல்லையே, இங்கேருந்தோ வந்து ஆராய்ச்சி செஞ்சு கொண்டு வந்த வெரைட்டி, அந்த வெரைட்டிக்கு இந்த நாட்டுல காலநிலையை காலநிலையை பத்தி தெரியாது, அதுக்கு பிடிக்காது, அதுக்கு அதுக்கு புரியவே புரியாது. அப்ப என்ன ஆகும், அந்த காலநிலைக்கு அது சேர்ந்த மாதிரி அதுக்கு வளர்றதுக்கும் பிரச்சனை வரும்.
ஆனா நம்ம நாட்டு ரகங்கள் இங்கேயே வளர்ந்தது தானே, ஆனா வருஷங்களா நம்ம செய்யல. அப்ப அதை நம்ம திருப்பி கொண்டு வந்து செஞ்சு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போதுதான் நமக்கு தெரியும் அதுல வளர்ச்சி வளர்ச்சி இருக்கா, அது இப்பவும் நல்லா அந்த கால காலநிலை எல்லாம் நமக்கு கட்டுப்பட்ட மாதிரி செய்ய முடியுமா, அந்த ஆராய்ச்சி நம்ம செய்ய வேணும்னு சொல்லிட்டு அந்த வெரைட்டிஸை கலெக்ட் பண்ணி திருவாரூர்ல திருத்துறைப்பூண்டியில இருக்கிற ஜெயராமன் கிட்ட கொடுத்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஜெயராமன் கலெக்ட் பண்ணாரு. அந்த அந்த சமயத்துலதான் நாம நமது நெல்லை காப்போம்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டு தேச வியாபகமா கம்ப்ளீட் எல்லா ஸ்டேட்ஸ்லயும் நம்ம இது செஞ்சுட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலையும் கேரளாவில எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த இது ரெண்டும் சேர்ந்து வந்தாச்சு அன்னைக்கு. அப்படிதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு இருநூறு முந்நூறு வெரைட்டிஸ் திருப்பி வந்ததுக்கு காரணமே இந்த வேலை தான். இவங்க எல்லாம் இவங்க இன்னைக்கு nammalvar ஐயாவும் இல்லை, நெல் ஜெயராமனும் இல்லை. ஆனா நம்ம கவர்மெண்ட் இப்ப சொல்லியிருக்காங்க என்ன, நெல் ஜெயராமனோட ஒரு சிலையை இங்க திரு திருத்துறைப்பூண்டியில செய்ய போறாங்க சொன்னாங்க. ரொம்ப நல்ல காரியம். ஏன்னா பெரிய பெரிய ஆளுங்க செய்யற மாதிரி இவ நாம நாம இது இந்த வேலை செய்ய வரவங்களுக்கும் அது அந்த நினைவு நமக்கு வேணும். அப்போ நான் இதை ஏன் இது ரெண்டையும் சொன்னேன், ஐயாவை பத்தியும் ஜெயராமனை பத்தி சொன்னேன். அதுக்கப்புறம் இப்ப பார்த்தா நிறைய விவசாயிகள் இதை செய்யறாங்க. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா வந்தது, ஒரு ஒரு குரூப்பே வந்திருக்கு இயற்கை விவசாயம் செய்யறது. அதுவும் நம்ம வெரைட்டிஸ்ல. ஏன் நான் காட்டு யானம் சொன்ன உடனே நான் கைத்தட்ட சொன்னேன் தெரியுமா? அங்கதான் காலை காலை இந்த இந்த காலநிலையை பத்தி நாம தெரிய வேண்டிய விஷயம். ஏன்னா காட்டு யானம் அந்த வெரைட்டியை நம்ம கலெக்ட் பண்ணி ஜெயராமன் கிட்ட கொடுத்துட்டு அது செய் அதை நம்ம பயிர் செஞ்சு தொடங்கின உடனே பயங்கரமான மழை வரும் இல்ல, மழை வந்து தண்ணியில் அப்படியே கட்டி நிற்கும். ஆனா காட்டு யானத்துக்கு பிரச்சனை இல்லை, மற்ற பயிரெல்லாம் அப்படியே போயிடும். காட்டு யானம் அப்படியே அதுக்கு மேல வளர்ந்து வளர்ந்து வருது. தண்ணி பத்து நாள் தண்ணியில் அப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்படி இருக்கிற வெரைட்டிஸ் யூனிவர்சிட்டிக்கு ப்ரொடியூஸ் பண்றாங்க. ரொம்ப ஆராய்ச்சி, எட்டு பத்து வருஷம் ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சு பண்றாங்க. ஆனா இவ்வளவு சக்சஸ்ஃபுல் இல்லை. அதே மாதிரி வளர்ச்சி வறட்சி இல்லை, வறட்சி வறட்சி வரும்போதும் தண்ணி இல்லாம இருக்கும் போதும் கொஞ்ச நாள் அப்படியே காட்டு யானை நிக்குது. அது என்ன வெரைட்டி? இது ஒரு சூப்பர்மேன் வெரைட்டி. பாத்தீங்களா? கிளைமேட்டோட காலநிலையோட பிரச்சனைகள் ரெண்டு பிரச்சனைகள் இருக்குல்ல. ஒண்ணு தண்ணி வந்து நிறைய வந்து போகாம இருக்கிற பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா வறட்சி வந்து பிரச்சனை இருக்கு. இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் இந்த வெரைட்டி பிடிச்சு நிக்குது இல்லைங்களா? அது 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 அதுல வளருதுன்னு சொன்னா இந்த வெரைட்டியை பத்தி நம்ம என்ன சொல்லணும்? It's a climate resilient வெரைட்டின்னு சொல்லலாம் இல்ல? அதனாலதான் நான் அந்த அந்த வெரைட்டி சொன்ன உடனே இது பண்ணது. இங்க கொஞ்சம் நிறைய நாள் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். கரிகாலன் இந்த இந்த வெரைட்டியை செய்வார். கரிகாலன் விவசாயி இருந்தாரு. அந்த வெரை அந்த விவசாயி நிறைய இந்த வெரைட்டியை செய்வார். அதுக்கு மெடிசனல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. சூப்பர்மேன் வெரைட்டி வேணும்னா சொல்லலாம், சூப்பர் ஹியூமன் வெரைட்டி அது, சூப்பர் ரைஸ்.
அப்போ இதே மாதிரி வெரைட்டிஸ் வேற எல்லா வெரைட்டிஸ்லயும் இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதான் நான் இப்ப சொல்ல போற விஷயம். அதாவது காவேரி டெல்டா ஏரியாவில் நாம செய்ய நாம் பார்க்கும்போது இப்ப தனபாலன் ஐயா எல்லாம் இருந்தாங்க, இப்ப இருக்குன்னு நினைக்கிறேன், போயிட்டோன்னு தெரியல. நிறைய வேலை பண்ணியிருக்காங்க இவங்க எல்லாம். ராமையன் சார் நிறைய வேற இந்த டெல்டா மாவட்டங்கள்ல இந்த விவசாயத்தை பிடிச்சு நிறுத்துறதுக்கு, விவசாயம் தொடர்றதுக்கு, தண்ணி கொண்டு வர்றதுக்கு நிறைய வேலை பண்ணியிருக்காங்க. குளங்கள் எல்லாம் நான் எல்லாம் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்து நான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் வந்துட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கழிஞ்ச கோவிடுக்கு அப்புறம் தான் வர முடியாம ஒரு சூழ்நிலை எனக்கும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் நின்று போச்சு, அந்த ப்ரோ அந்த ப்ராஜெக்ட் நின்று போச்சு. ஆனா எனக்கு தெரியும் இங்க நடக்கிறது என்ன, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அப்ப அவங்க கிட்ட எல்லாம் கேட்பேன். ஆனா அன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை பயங்கரமா தோணுது. நான் இப்ப தேர்ட் ப்ராப்ளத்தை பத்தி சொல்ல போறேன். ஏன்னா நான் சொல்ல போற சொல்யூஷன்ஸ்லயும் அது இருக்குன்னு தான் நான் சொல்ல போறேன். தண்ணி, கேரளாவிலிருந்து என்னடா தண்ணியை பத்தி வந்து பேசுறான் இல்ல முல்லைப்பெரியார், இவன் யாரு பேசுறதுக்கு? சத்தியமா சொல்றேன், நான் வந்து ஒரு கால ஒரு நாளைக்கு ஒரு காலத்துல நெல் திருவிழா போடும்போது நான் இதை வந்து தண்ணியை பத்தி பேசினேன். ஒரு ஆள் எடி இருந்து கேட்டா, நீங்க யார் அதை பத்தி பேசுறதுக்கு? நான் சொன்னேன், நான் பேசணும் இல்லை, மழை அங்க நிறைய பெய்யுது, தண்ணி இங்க வருது, அங்க நாம பிடிச்சு வச்சிருக்கோம், அங்க நெல் பயிரணும் அவ்வளவு பண்றது இல்ல. எட்டு லட்சம் ஹெக்டேர் வயல் இருந்தது, இப்ப ரெண்டு லட்சம் ஹெக்டேர் தான் இருக்கு. முப்பது லட்சம் ஹெக்டேர் வயல் இங்கதான் இருக்கு. நமக்கு அரிசி கிடைக்கணுமா? இங்க அரிசி விளைவிக்கத்தானே வரணும், இங்க நெல் பயிர் பண்ணணும் இல்ல. அப்ப நான் அங்க தண்ணியை பிடிச்சு வச்சா நடக்குமா? கொடுக்கணும் இல்ல. அந்த ரிலேஷன்ஷிப் தமிழ்நாடு கேரளாவில் இருக்கு. அதுக்கு கான்ஃபிளிக்ட் இல்ல, ரிலேஷன்ஷிப். அதை பில்ட் பண்ண தான் பார்க்கணும், கான்ஃபிளிக்ட் பண்ண பார்க்காது. அதுக்குள்ள பாலிடிக்ஸ் இல்ல, அரசியல் இல்ல, அதுல தண்ணி பிரச்சனை, ரைட்? அப்போ நான் அன்னைக்கே சொன்னோம். ஆனா இங்க வரும்போது நான் போற எல்லா இடத்துலயும் பாக்குறது என்னன்னா, குளங்கள் இருக்குல்ல, ஏரி இருக்கு, இங்க எல்லாம் வேஸ்ட் போட்டு சில்டேஷன். என்ன சில்ட்ரேஷன் சொல்றது இங்கிலீஷ்ல? கழிவு. அது வந்து அழிஞ்சு தண்ணி பிடிச்சு வைக்கிற இடங்களே இல்லாத ஒரு ஒரு சூழ்நிலை இருந்தது ஒரு காலத்துல. ஆனா இப்ப நான் ரெண்டு நாளா இதே பெல்ட்ல நான் சுத்தி தான் வந்தேன். நான் இன்னைக்கு டைரக்டா வரல. நான் மதுரையிலேருந்து திருச்சி போய், திருச்சியிலேருந்து கல்லணை வந்து அப்படியே கும்பகோணம் வந்து அந்த மாதிரி தான் இங்க வந்திருக்கேன். காவேரி பெல்ட்ல அப்படியே சுத்தி வந்திருக்கேன். ஒரு ஐம்பது குளங்கள் பார்த்திருக்கேன். கிளீனா இருக்கு, கிளீனா இருக்கு, வேஸ்ட் கூட பார்க்கல, சந்தோஷமா இருந்தது. இது கால்நிலை காலநிலைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம்.
அப்போ அந்த கேம்பெயின்ல இருந்து நாம ஸ்டார்ட் பண்ண ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு திருவாரூர் திருத்துறைப்பூண்டி ஏரியாவில், நாகப்பட்டினம், கடலூர் நிறைய விவசாயிகள் இருக்கு. அதுல சில உதாரணங்கள் சொல்லிட்டு நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லிட்டு நிறுத்துறேன். இன்னைக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விவசாயி இன்னைக்கு வரல. ஆஹ் அந்த விவசாயி தேனாம்பகடி பாஸ்கரன். எவ்வளவு பேருக்கு தெரியும் பாஸ்கரனை பத்தி தெரியுமா? அவங்க ஒரு ஐஐஎம் ப்ரொஃபஸரா இருந்தாரு. ஆனா ஃபேமிலி ஒரு மேட்டர்ஸ்ல ரிட்டையர், முன்னாடியே ரிட்டையர் வாங்கி இங்க வந்து விவசாயம் ஸ்டார்ட் பண்ணாரு. நிறைய லேண்ட் இருக்கு. அப்ப நாம எல்லாம் கா இந்த காலநிலையை பத்தி பேசிட்டு இருக்கோம், என்ன பண்ணலாம்? ஆனா மழை எப்போது வரும், மழை வரலனாலும் இப்போ நமக்கு தெரியும் ஜூன் டுவெல்த்துக்கு தண்ணி விடலைன்னா பிரச்சனை தான். முன்னாடி விட்டாலும் பிரச்சனை தான், பின்னாடி விட்டாலும் பிரச்சனை தான், தெரியும். விட்டா கூட அந்த டெய்ல் எண்ட்ல வெளில தண்ணி கிடைக்கிறதும் பிரச்சனை தான். இப்போ நான் அதெல்லாம் அதை பத்தி எல்லாம் சொல்லியாச்சு, நான் அதுக்கு டீட்டெயில்ல போகல. நிறைய சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க, இந்த கோஸ்டல் ஏரியா, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை அந்த ஏரியாவில எல்லாம், பூம்புகார் அந்த ஏரியாவில எல்லாம் சால்ட் வாட்டர் உள்ள வந்தாச்சு. கிணறுல கூட சால்ட் வாட்டர் வந்திருக்கு, ப்ரெடிக்ஷன்ஸ் வேற இருக்கு. கிணத்துல எல்லாம் சால்ட் வாட்டர், உப்பு தண்ணி. அடி நீங்க பாருங்க, ஒரு இருபது கிலோமீட்டர் உப்பு தண்ணி உள்ள ஏறினா கடலு நம்ம கால் கீழே நிக்குது. டேஞ்சரஸான சுச்சுவேஷன். தண்ணி எடுக்க பார்த்தா அந்த உப்பு தண்ணி வச்சுட்டு விவசாயம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அந்த சுச்சுவேஷன் வந்திருக்கு. அந்த சுச்சுவேஷனுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் சொல்றாங்க. ஒண்ணு, நம்ம எல்லாம் டேம்ஸ் கட்டிருக்கோம்ல, அணைகள் தானே, அந்த அணையில சில்டேஷன் நடக்குது இல்ல, அந்த சேறு வந்து சேர்ந்து இருக்காங்க, ஒழுகி வர வேண்டியது. அதை அணை கட்டி நம்ம தடைஞ்சிருக்கோம். தண்ணி மட்டும் இல்லை நம்ம தடைஞ்சிருக்கோம், இதுவும் தடைஞ்சிருக்கோம். அப்ப அதெல்லாம் கீழே வந்தா தானே இந்த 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 இதை தள்ளி விட முடியும். அதே மாதிரி இப்ப தண்ணியோட ஃப்ளோவை கூட கொஞ்சம் கம்மியா வந்திருக்கு, அதனால உப்பு தண்ணி உள்ள ஏறுது. அப்ப அதையும் தடை தடை செய்ய வேணும்னு ஒரு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப இந்த சிஸ்டத்துல விவசாயம் ஒரு பிரச்சனையா மாறி இருக்கிற இந்த சிஸ்டத்துல தான் ஆஹ் எப்படி விவசாயம் பண்ணலாம் பெரிய கேள்வி. அப்ப நம்ம பாஸ்கரன் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணா, அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பத்தி தான் சொல்றேன். அது நிறைய நீங்க சர்ச் பண்ணா கிடைக்கும். அந்த வயர்லையும் ரெண்டு மூணு அக்ரிகல்ச்சர் மேகசின்ஸ்லயும் பப்ளிஷ்டா வந்திருக்கு. நாம எல்லாம் விவசாயிகள் ஒரு வருஷத்துல எவ்வளவு எவ்வளவு கிராப் எடுக்கிறோம்? ஒரு கிராப், ரெண்டு கிராப். இவங்க அஞ்சு கிராப் எடுத்தாங்க. ஒரு ஆயில் சீடு எடுத்தாங்க, ரெண்டு நெல், ஒரு ஆயில் சீடு, ஒரு பயறு, பல்சஸ், இதுக்குள்ள வேற என்னமோ பண்ணார். அஞ்சு நாலு அஞ்சு வெரைட்டிஸ் கண்டினியூஸா பண்ணுவார். அதுல ஏதோ ஒண்ணு பல்சஸ் பண்ணும்போது திருப்பி அந்த நைட்ரஜன் பிக்சேஷன் கூட நடக்கும். மட்டும் இல்ல, அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் எக்ஸ்பெரிமெண்ட், களைய களைக்கொல்லிகள் யூஸ் பண்ணாம, களையை பறிக்காமலே, களை வராம வரா அந்த அது தடையிற ரீதியில இந்த விவசாயத்தை பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த லேண்ட்ல பார்த்தா ஃபுல்லா அசோலா இருக்கும், அசோலா மாதிரி ஏதாவது இருக்கும், பாயல் மாதிரி ஏதாவது இருக்கும். அப்போ அப்படி கண்ட்ரோல் பண்றாங்க. அப்ப டெக்னாலஜி what is the என்ன ப்ரோசஸ் நம்ம செஞ்சா கிளைமேட் ரெசிலியன்ஸ் அச்சீவ் பண்ணலாம் சொன்னா இங்க இருக்கிற விவசாயிகளை இது செஞ்சிருக்காங்க. ஒண்ணு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் எனக்கு தெரியும், ரெண்டு மூணு எக்ஸ்பெரிமெண்ட் கூட எனக்கு தெரியும், ஆனா ஒண்ணு நான் சொல்றேன். அப்ப அந்த மாதிரி இங்கேயே நாம பார்த்தா இருக்காங்க நிறைய பேர் பண்ணது. சிலவங்க சில வெரைட்டிஸை வச்சுட்டு அப்படி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த வெரைட்டி இந்த இந்த காலநிலைக்கு நல்லது. அப்ப அந்த காலத்துல ஒரு நான் ஸ்டோரிஸா சொல்றேன், அந்த காலத்துல பயங்கரமான டிசம்பர் ஆகும்போது மழை வரும், புயல் மழை இதெல்லாம் டிசம்பர்ல தானே நமக்கு வருது தமிழ்நாட்டுல. சென்னை தண்ணியில் அடி அடிச்சு அந்த மாதிரி வருது. அப்ப பயங்கரமான தண்ணி மழை. அப்ப விவசாயிகள் எல்லாம் பிரச்சனை தான். அன்னைக்கு கிராப் இருக்கு, ஜனவரி பிப்ரவரியில தான் அறுவடை. அப்ப என்ன பண்ண முடியும் அந்த டைம்ல? நாம என்ன செஞ்சோம்னா, ஜெயராமன் அன்னைக்கு ஒரு ஒரு ஜீப் எல்லாம் எடுத்துட்டு இந்த இயற்கை விவசாயியோட இது இருக்குல்ல, அமிர்தபாணி, இந்த அமிர்த கரைசல், என்ன பஞ்சகவ்யா, இதெல்லாம் எடுத்து ட்ரக்கில் ஏத்திட்டு வெரைட்டிஸையும் எடுத்துட்டு வில்லேஜ் வில்லேஜா கிராமம் கிராமமா போய் இதை பத்தி பேசுவார். ஒரு ஆள் இல்ல, நிறைய பேர். ஏன்னா அந்த டைம்ல தான் சொல்லணும், ஐயா இந்த இந்த வெரைட்டியை பண்ணாதீங்க, காட்டியானம் பண்ணி பாருங்க, மாப்பிள்ளை சம்பா பண்ணி பாருங்க, கருடன் சம்பா பண்ணி பாருங்க, செஞ்சு பாருங்க, அறுபதாம் குருவை செஞ்சு பாருங்க. சரி டியூரேஷன் கம்மியா வேணுமா, அறுபது நாள்ல வருது அறுபதாம் குருவை, அதுதான் செஞ்சுக்கணும். இல்லைன்னா பூங்கா செஞ்சு பாருங்க, எழுபத்தஞ்சு எண்பது நாள்ல தொண்ணூறு நாளுக்குள்ள வந்துடும். அந்த மாதிரி சொல்லி ஒரு பயங்கர பிரச்சாரமே அன்னைக்கு போட்டிருக்காங்க. அதோட எல்லா ரிசல்ட் தான் இன்னைக்கு நிறைய விவசாயிகள் எல்லாம் இப்ப அடாப்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தா. அதுலயும் கிளைமேட் ரெசிலியன்ஸ் அப்ரோச் இருக்கு அதுல. அப்ப நான் என்ன சொல்ல பாக்குறேன்னா, காவேரி டெல்டா மாவட்டத்துல இப்ப பிரச்சனைகளை பத்தி சுந்தரராஜன் சொன்னாரு, மகேந்திர சார் எல்லாரும் சொல்லிட்டாங்க. என்ன பண்ணலாம், இது வந்திருக்கு, இது பிரச்சனை இருக்கு, அதுக்கு அதுக்கு சொல்யூஷன்னா மரபணு மாற்றப்பட்ட பயிரா வேண்டது முடியாது. அது ரொம்ப அதை விட பயங்கரமான பிரச்சனை, காலநிலை கூட இது பண்ற பிரச்சனை இந்த மரபணு மாற்றப்பட்ட ஜீன் எடிட்டிங் சொல்றது. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? ரெண்டு மூணு விஷயங்கள் நான் சொல்லியாச்சு. இயற்கை விவசாயிகள் செய்யறவங்க, விவசாயம் செய்யறவங்க கையை கொஞ்சம் தூக்கலாமா? இயற்கை விவசாயம் செய்யற வீடுகள்ல இருந்து வர வர குழந்தைகளுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கையை தூக்குறீங்களா? அப்படிதான் பாத்தீங்களா? இயற்கை விவசாயம் செய்யறவங்க இருக்காங்க, சந்தோஷமான விஷயம். அவங்க இந்த காலநிலை பிரச்சனையில அதுக்கு சொல்யூஷனா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அவங்க எடுத்தாச்சு. நீங்க தான் சரியான வழி. கைத்தட்ட வேண்டாமா?
That is the first step. Nammalvar அந்த காலத்திலேருந்து தொடங்கின ஒரு போராட்டம் நிறைய விவசாயிகள் பண்றாங்க. That is the first step. அதுல ஒரு அட்வான்டேஜ் கூட இருக்கு. அதுவும் சொல்லிட்டு நான் செகண்ட் ஸ்டெப்புக்கு போறேன். அட்வான்டேஜ் இருக்கு. என்ன அட்வான்டேஜ்? சரி, இயற்கை விவசாயம் பண்ணல, வேற என்ன பண்ணலாம்? பூச்சி மருந்து அடிச்சு பண்ணலாம். எங்க பூச்சி மருந்து அடிக்க போறீங்க? காவேரி இல்லையா? நம்ம காவேரி வாட்டர் தண்ணி கொடுக்குற இந்த மண் இல்லையா? நான் அன்னைக்கெல்லாம் வரும்போது நான் ஏதோ ஒரு விவசாயி, என் பேருன்னு தெரியாது, ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றது என் மனசுல இப்போ இருக்கு. காவேரி தாய், இந்த மண்ணும் தாய், இந்த நெல்லும் தாய் சொல்லிட்டு. வீட்டுல இருக்கிற அம்மா மட்டும் இல்லை தாய், மூணு நமக்கு தாய். எப்படி பாய்சன் போட முடியும்? எப்படி விஷத்தை அடிக்க முடியும்? எப்படி அந்த ராச ரசாயன உரங்களை போட முடியும்? முடியாது இல்ல. அது அப்படி போட்டா அது அங்க நிக்குமா? கரெக்டா நம்ம ரத்தத்துல வந்துருமா? அதுக்கப்புறம் கேன்சரா வந்துருமா? இல்லைன்னா ஏதாவது ஒரு நோயா வந்துருமா? வரும் இல்ல. அப்ப ஏன் அந்த தாய் நமக்கு விஷத்தை கொடுக்கல? நாம தான் தாய்க்கு விஷம் கொடுத்துட்டு அந்த தாயில பால் குடிச்சிட்டு இருக்கோம். அதை திருத்தணும் இல்ல? நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆகுது. இவங்க திருத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆகுது திருத்தணும் இல்ல? அப்ப அந்த பிரச்சனையும் இருக்கு. இயற்கை விவசாயம் செய்யும் போது காலநிலையை பத்தி மட்டும் பிரச்சனை இல்லை, அதை அதை மாற்றுறதுக்கு மட்டும் இல்லை, இது இருக்கு. விஷத்தை கொடுக்க கூடாது, இந்த சமூகத்துல விஷம் சாப்பிடக்கூடாது, அந்த மண்ணுக்கு தாய்க்கு கொடுக்க கூடாது, அந்த ஒரு கொள்கை கூட அதுல இருக்கு. அப்ப அது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப், நமது நமது தனது நம்ம நாட்டு ரகங்கள், இயற்கை ரகங்கள், இண்டிஜினஸ் வெரைட்டிஸ். ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்றேன், இண்டிஜினஸ் வெரைட்டிஸ் it அதுக்கு என்ன, அதுக்கோட அட்வான்டேஜ் என்னன்னா, each type of farm, each type of ஏரியாவுக்கு ஒரு வெரைட்டி இல்லைன்னா ரெண்டு வெரைட்டி இல்லைன்னா பத்து வெரைட்டி சூட்டபிளா இருக்கு. கேரளாவில் வந்து மாப்பிள்ளை சம்பா பண்ண முடியாது, ஜீரக சம்பா பண்ண முடியாது. ஆனா அங்க இருக்கு வேற, நமக்கு முள்ளங்கிழமை இருக்கு, தொண்டி இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் நமக்கு இருக்கு. அப்ப அதான் நமக்கு பண்ணணும். அப்போ செகண்ட் பாயிண்ட் is, நமக்கு காலநிலையை நம்ம அதிஜீவிக்கணும்னா, நம்ம அதை எதிர்க்கணும்னா, நம்ம அதை விட நல்லா அதை அதை அது என்ன செஞ்சாலும் நமக்கு பிரச்சனை இல்லாம நாம விவசாயம் செய்யணும்னா second step important, close. Second step important step இயற்கை, இது இண்டிஜினஸ் வெரைட்டிஸ், நம்ம நாட்டு ரகங்கள், அதை திருப்பி கொண்டு வந்து தான் ஆகணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்றது என்னன்னா, நீ இன்னைக்கே திருப்பி போய் இந்த வெரைட்டிஸோட பேரு கண்டுபிடிக்கணும். விவசாயிகள் கிட்ட கேட்டா போதும். ஐம்பது இல்ல, நூறு இல்ல, இங்க திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இந்த பெல்ட்ல நூறு நூத்தம்பது வெரைட்டிஸ் இருக்கு. லிஸ்ட் போடணும். அது ஒரு அது ஒரு காலேஜ் ஸ்கூல் எக்ஸசைஸா நீங்க எடுங்க. எல்லா வெரைட்டிஸோட லிஸ்ட்டை கண்டுபிடிச்சு அதோட வெரைட்டியல் டிஃபரன்சஸை கண்டுபிடிக்கிறது, அதே ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஓகே, அதோட ஸ்டடீஸும் நிறைய நடந்திருக்கு. அட்வான்டேஜஸை பத்தி எல்லாம் ஸ்டடிஸ் நடந்திருக்கு. செகண்ட் விஷயம். மூணாவது விஷயம் நான் சொல்லியாச்சு, தண்ணி. அது நீங்க சால்வ் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனா பிரச்சனையும் வந்துட்டு இருக்கு. கஜா மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு கோடி மரங்கள், தென்னை மரங்கள் ஒரே அடியில போயிடுச்சு. வருஷங்களா விவசாயம் பண்ணி அதை அதை காப்பாத்துனா ஒரு விவசாயி சொன்னதை நான் படிச்சேன். கஜா டைம்ல கஜா முடிஞ்ச உடனே நான் ஒரு ஒரு டிரைவ் பண்ணி இங்க வந்தேன் பாக்குறதுக்கு, பயங்கரமா இருந்தது. எலக்ட்ரிக் போக கூட முடியல, எலக்ட்ரிக் ரோட்ல எல்லாம் எலக்ட்ரிசிட்டி எல்லாம் எல்லாம் போய் தென்னை மரங்கள் நினைச்சு பாருங்க, ஒரு விவசாயியோட எல்லா தென்னை மரங்களும் அப்படியே எடுத்து போனா அவன் எப்படி வாழ்வான்? பத்து வருஷத்துக்கு அந்த தென்னை மரங்கள் திரும்பி வர, புதுசா நடுற தென்னை மரங்கள் திரும்பி வரதை வர அவனுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் தான் கொடுக்கணும். அந்த சிஸ்டம் வரணும். இன்சூரன்சஸ் அண்ட் காம்பன்சேஷன் பேக்கேஜஸ் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். Third point, fourth point, along with water, water conservation critical. ஐயா சொல்ற செய்யறாங்க நிறைய வேலை இதுல எக்ஸ்னோரால எல்லாம். And last, there are many things we have to be careful. Knowledge and skills. இப்போ இருக்கிறது maybe it's not enough, so we have to do that. ஆனா லாஸ்ட் பாயிண்டா நான் ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு நான் ஸ்டாப் பண்றேன். அது நாங்க என்ன செய்யறோம்னு சொல்றேன். நான் ஒரு ஒரு அக்ரி ப்ரொடியூசர் கம்பெனியோட டைரக்டர் கூட. அதை தொடங்கி வச்சது நாங்க தான். கொஞ்சம் பேர் இயற்கை விவசாயத்துல ஆர்கானிக்ல இண்டிஜினஸ் வெரைட்டிஸ் மட்டும் தான் நம்ம செய்யறோம். வயநாட்டுல வந்து பார்க்கலாம் உங்களுக்கு. ஏன் தமிழ்நாட்டுல எனக்கு நான் நான் நினைக்கிறேன் திருவாரூர்ல சென்ட்ரல் காலேஜ், சென்ட்ரல் யூனிவர்சிட்டில அங்க வந்து படிக்கிறாங்க நம்ம ஏரியாவில் வந்துட்டு. என்னன்னா, one more thing that we did is important. காலநிலை மாற்றி மாற்றம் வந்து இருக்குல்ல, ஆனா நமக்கு தெரியணும் இல்லை என்ன வரப்போகுதுன்னு. கவர்மெண்ட் வார்னிங்ஸ் வந்திருக்கு, ஆனா நாளைக்கு மழை பெய்யுமா இல்லையோ நமக்கு தெரியுமா? அவ்வளவு கிளியரா சொல்ல மாட்டாங்க, சொல்றதுக்கு பிரச்சனை இருக்கு. அப்போ ஒரு விவசாயி என்கிட்ட நம்ம கிட்ட வந்து கேட்டாங்க, சார் நாளைக்கு நாங்க நட போறோம், நாளைக்கு மழை பெய்யுமா? இல்லை நாளைக்கு நம்ம அறுவடை செய்ய போறோம், மழை பெய்யுமா? அந்த கேள்வி ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி. நான் கவர்மெண்ட் கிட்ட கேட்டேன், இல்ல சொல்ல முடியாது. உடனே Cochin University of Science and Technology university இருக்கு, அங்க இரு அங்க ஒரு பிரமாதமான வெதர் லேப் இருக்கு. அங்க இருக்கிற சயின்டிஸ்ட் கிட்ட நாங்க போய் பேசணும். அதுல இருந்து தொடர்ந்த ஒரு விஷயம், ஒரு ஒன்னொன்றரை வருஷம் ரிசர்ச் எல்லாம் செஞ்சுட்டு இப்போ ஒரு ஃபோர்காஸ்டிங் மாடல், ஒரு weather forecasting model for twenty four hours வந்தாச்சு. அதுவும் hyper local twenty five square kilometre ஏரியாவுக்கு அங்க என்ன எவ்வளவு மழை பெய்யும்னு சொல்ற ஒரு மாடல், ப்ரெடிக்ஷன்ஸ் தான்.
அந்த மாடலை நாம மூணு வருஷமா ஆராய்ச்சி செய்யறோம் விவசாயிகிட்டே. இந்த டேட்டாவை விவசாயிகிட்ட கொடுத்துட்டு இது நடக்குதா இல்லையா, இப்படி வருதா இல்லையா, அந்த ஃபீட்பேக் எடுக்கும். அந்த ப்ரோசஸ் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு technology driven weather forecasting model அது ஒவ்வொரு விவசாயிக்கும் இந்த செல்போன்ல கிடைக்கிற மாதிரி, நாளைக்கு இது நடக்க போகுது, நீங்க அந்த அறுவடை செய்றீங்களா நாளன்னைக்கு வச்சுக்க, இல்லை மூணு நாளுக்கு அப்புறம் வச்சுக்க, ஒரு அட்வைசரி கொடுக்கிற மாதிரி அந்த மாடல் சிஸ்டம் டெவலப் பண்ண வேண்டியிருக்கு. அது இன்னைக்கு இந்த காலத்துக்கு அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்னு நான் நினைக்கிறேன். அதுவும் நான் சேர்த்து இந்த இந்த சொல்யூஷன்ஸ்ல நான் அதை பத்தி சொல்றேன்னு விரும்புறேன். இதுக்கு last I just want to say one thing. இன்னைக்கு இருக்கிற விவசாயி கையில தான் உங்களோட லைஃபே இருக்கு. அவங்க ப்ரொடியூஸ் பண்ற சாப்பாடு தான் நீங்க சாப்பிடுறீங்க. ஆனா உங்களோட அடுத்த ஜெனரேஷனோட லைஃப் யார் கையில இருக்குன்னு கேட்டா அது உங்க கையில தான் இருக்கு. அப்போ விஷம் இல்லாம சுத்தமான நெல் பயிர், இன்க்ளூடிங் ஃபுட்டு, உணவு ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியது உங்களோட கடமை கூட, இவங்களோடது மட்டும் இல்லை. நீங்க என்ன படிச்சாலும், நீங்க பிடெக் பண்ணாலும், நான் ஒரு பிடெக் இன்ஜினியர் பை the வே, எனக்கு என்ன இது வந்து பேசிட்டு நான் ஏன் பேசணும்? I'm BTech computer science engineer, நான் பேசணுமா இது? இல்ல நான் பேசணுமான்னு ஒரு கேள்வி இருக்கு, நானா பேச வேண்டியது அப்படியும் கேள்வி இருக்குல்ல. ஆனா எனக்கு என் வீட்லயும் கொஞ்சம் விவசாயம் இருக்கு, நான் ஒரு நூறு விவசாயி கூட சேர்ந்து விவசாயம் பண்றேன். ஏன்? ஏன்னா என்ன பிடெக் ஆனாலும், டாக்டர் ஆனாலும், எம்டெக் ஆனாலும், எம்எஸ்சி என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா இருக்கலாம், சீஃப் மினிஸ்டர் இருக்கலாம், நீங்க யார் வேணாலும் ஆங்க. ஆனா நீயும் நீங்களும் ஒரு விவசாயி ஆகணும். இல்லைன்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இல்லை. Thank you very much.